தூக்கத்தில் இருப்பவனை எழுப்பாதே, அப்போதுதான் அவன் பாவங்கள் செய்யாமல் இருக்கிறான். அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க உனது வாழ்க்கை பயணம் ஆடம்பரத்தை துறந்து அமைதியை தேடிச் செல்லும். உன்னை தவறாக புரிந்து கொண்டவரை பற்றி தவறாக எண்ணாதே. ஒவ்வொருவர் மனநிலையும் வெவ்வேறானது என்று அறிந்து அமைதியாய் இரு. எல்லாவற்றையும் இழந்த பின்னும் எவரிடம் நம்பிக்கை மிச்சமிருக்கிறதோ அவரே வெற்றிக்கு தகுதியானவர். தவறான தொடக்கம் மோசமான முடிவையே தரும். ஓடி ஓடி எவ்வளவு கோடி சேர்த்தாலும் சரி, தாயின் பாசக்கடனையும் தந்தையின் வளர்ப்பு கடனையும் அடைக்க முடியாது. வாழ்க்கையில் உயரும் வரை காதை மூடிக்கொள்ளுங்கள். உயர்ந்த பிறகு வாயை மூடிக்கொள்ளுங்கள். உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் எப்போதும் சிரிக்கட்டும். Thank you for வாட்சிங்.